பற்ற வைத்த அண்ணாமலை காட்டு தீயாக பரவும் Edapadi vijay விஷயம். முடிச்சுட்டாங்க பரமா! வருகிற 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுக தலைமையிலான கூட்டணி, தேசிய ஜனநாயக கூட்டணி, அதிமுக தலைமையிலான கூட்டணி, நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் மற்றும் நாம் தமிழர் கட்சி இடையேயான கூட்டணி உருவாகி தீவிர நான்கு முனை போட்டி நிலவும் என்று பேசப்பட்டு வருகின்றது. தமிழகத்தில் நான்கு முனை போட்டி தீவிரமானால் அது பாஜக போன்ற வளரும் கட்சிகளுக்கு சாதகமாக அமையும். ஆகையால் vijay அரசியலுக்கு வருவதை நான் வரவேற்கிறேன் என்று annamalai சமீபத்தில் பேசியிருந்தார். இவரது பேச்சு அனைவராலும் உற்று கவனிக்கப்பட்டது. annamalai சொல்வது சரியானதுதான். நான்கு முனை போட்டியின் பொழுது வெற்றிக்கு தேவையான வாக்கு சதவீதம் 20ஆக குறையும் என்றும் தேர்தல் அரசியல் விமர்சகர்கள் ஆதரித்தனர். தீவிர நான்கு முனை போட்டி நிலவினால் வலிமையான இரு திராவிட கட்சிகளின் வாக்கு சதவீதங்கள் ராக்கெட் வேகத்தில் குறையும் என்பதை நினைத்து இரு திராவிட கட்சிகளும் அஞ்சி வருகின்றனர். திமுக கூட ஆளும் கட்சி கடந்த 10 தேர்தல்களில் வெற்றி மற்றும் அதன் கூட்டணி பலம் என பாசிட்டிவ் அம்சங்களுடன் இருப்பதால் நான்கு முனை போட்டியை சமாளித்துக் கொள்ளலாம் என்ற மிதப்பில் இருக்கின்றது. ஆனால் கடந்த 10 தேர்தல்களில் தோல்வியை மட்டுமே சந்தித்த அதிமுகவோ என்ன சொல்வதென்றே தெரியவில்லை. கண்டிப்பாக நான்கு முனை போட்டியில் அதிமுக இடம் தெரியாமல் போய்விடும். இதை எப்படியாவது நாம் சரி செய்ய வேண்டும் என அதிமுக தலைமை மட்டத்தில் தீவிரமாக விவாதிக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு தீவிரமாக விஜயை தங்கள் பக்கம் இழுக்க Edapadi தலைமையிலான அதிமுக முடிவெடுத்துள்ளதாக சொல்லப்படுகிறது. முன்பு விஜய்க்கும் அவரது தந்தையாரான இயக்குனர் எஸ்.ஐ. சந்திரசேகருக்கும் கருத்து வேறுபாடு இருந்த நிலையில் தற்போது இருவரும் ஒன்றாக இணைந்து விட்டனர். இதை பயன்படுத்தி இயக்குனர் எஸ்.ஐ.சியை செங்கோட்டையன் அணுகி அதிமுக கூட்டணிக்கு தமிழக வெற்றிக் கழகத்தை நேரடியாகவே அழைத்துள்ளதாக சொல்லப்படுகிறது. அதற்கு vijay தரப்போ இன்னும் கட்சி மாநாடு, கொடி, கொள்கை என்று எதுவுமே அறிவிக்கப்படவில்லை, எல்லாம் போக போக பார்த்துக் கொள்ளலாம் என்று ரிப்ளை செய்திருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதிமுக நான்கு முனை போட்டியை ஒருபோதும் விரும்பாது. அதற்கு பதிலாக திமுக கூட்டணியிலிருந்து காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள் கட்சி, கம்யூனிஸ்டுகள், புதிதாக vijay மற்றும் seeman என பிரம்மாண்ட கூட்டணியை அமைத்து திமுகவை வீழ்த்த அதிமுக வியூகம் வகுக்கும். ஆனால் இது எந்த அளவிற்கு சாத்தியமாகும் என்பது தெரியவில்லை என அரசியல் பார்வையாளர்களும் பேசி வருகின்றனர். 2011 சட்டமன்ற தேர்தலில் விஜயின் மக்கள் இயக்கம் அதிமுக கூட்டணிக்கு நேரடியாக ஆதரவு தந்தது. ஆனால் அதன் பிறகு அதிமுகவுக்கும் விஜய்க்கும் கசப்பான நிகழ்வுகள்தான் நடந்தேறியது. தலைவா பட ரிலீஸ் பிரச்சனை, சர்க்கார் படத்தில் மிக்சி கிரைண்டர்களை நெருப்பில் எரிப்பது போன்ற காட்சிகளை வைத்து என அதிமுகவை சீண்டினார் vijay. ஆனால் கொரோனா ஊரடங்கு நேரத்தில் மாஸ்டர் திரைப்படம் திரையரங்குகளில் வெளியாவதற்கு கட்டுப்பாடுகள் இருந்தது. அதை vijay நேரடியாக அன்றைய முதல்வர் Edapadi பழனிசாமி வீட்டிற்கே சென்று பேசி வந்தார். அதன் பிறகு திரையரங்குகளில் விதிக்கப்பட்ட கட்டுப்பாடுகள் தளர்க்கப்பட்டது என்ற பேச்சும் இருந்து வருகின்றது. மேலும் நடிகர் விஜயின் பிறந்த நாளுக்கு இபிஎஸும் இபிஎஸ் பிறந்த நாளுக்கு விஜயும் பரஸ்பரம் வெளிப்படையாக வாழ்த்து சொன்னார்கள் என்பதும் கவனிக்கத்தக்கது. இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.